ஆரம்பிக்கலாங்களா?
இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து கைதி பார்ட் டூ லேட் ஆகுறது பத்தி அப்டேட் சொல்லிருக்காரு. இப்ப இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல நடிகர் ரஜினிகாந்த் அவங்க நடிச்சு கூலி படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு நினைச்ச அளவுக்கு ஃபேன்ஸ் மத்தியில ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இதுக்கு அடுத்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து ஹீரோவா ஒரு படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து நடிகர் அல்லு அர்ஜுன் நடிக்க போற படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. இதுக்கு மத்தியில ரீசன்ட் இன்டர்வியூ ஒண்ணுல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து கைதி பார்ட் டூ பத்தி பேசியிருக்காரு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து கைதி பார்ட் டூ பத்தி என்ன சொல்லிருக்காருனா, கூலி படத்தை முடிச்சிட்டு கைதி பார்ட் டூ பண்ணலாம்ங்கிற ஐடியால இருந்தேன். ஆனா கூலி படம் ரிலீஸ் ஆகும்போது ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம்னு என்கிட்ட சொன்னாங்க. சோ இந்த சேஞ்ச் வந்து அகின் கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு Rajini sir and Kamal sir நடிக்கிற படத்தை முடிச்சிட்டு அதுக்கு அப்புறமா கைதி பார்ட் டூ பண்ணலாம்னு ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட சொன்னேன். அதுக்கு அப்புறமா Rajini sir and Kamal sir சேர்ந்து நடிக்க போற படத்தோட கதையை ரெடி பண்ணி அவங்க கிட்ட சொன்னேன். ரெண்டு பேருக்கும் கதை பிடிச்சிருந்தது. ஆனா Rajini sir and Kamal sir ரெண்டு பேரும் கண்டினியூஸா ஆக்ஷன் படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. சோ ஒரு லைட் ஹார்ட்டட் ஸ்டோரியை எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த மாதிரி படம் எனக்கு பண்ண தெரியாது. சோ ஆக்ஷன் ஸ்டோரியை சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனா Rajini sir and Kamal sir படத்தை முடிச்சிட்டு வரதுக்கு லேட் ஆகும்னு நினைச்சி ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து கைதி பார்ட் டூ படத்துக்கு உண்டான ஸ்லாட்டை வந்து வேற படத்துக்கு கொடுத்துட்டாங்க. இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.